அது சின்ன ஒரு பிரச்சனைக்கு உங்க புருஷனை திருத்த தெரியாம நீ சாகுறண்டா புரியனது. இந்த ரெண்டு பிள்ளை இருக்கு சக்கன்.
எப்படியெல்லாம் நினைக்கிறனோ அப்படி எல்லாமே உண்மையிலே நடக்குது தெரியுமோ? நாங்கள் எதிர்பார்த்தது வந்து
மனுஷி வந்து இந்த உடுப்பொண்ணும் துவச்சி போடுறேன் இல்லை, அதால தான் நான் என்ன மனுஷியோட கதைக்கிறேன்ட்டு நான் எனக்கு
இல்ல, இவருக்கு கோபம் வர்ற குறை கூட, அதனால வார்த்தையில கொஞ்சம் விடுவார்.
சர்மி வந்து இதுல சொல்றத ஒவ்வொன்றையுமே வந்து நம்புறது அப்படி அப்படி இருக்குது. சர்மிட்ட வந்து இந்த குணங்கள் பார்த்தா உடனே
நீ கவனமாயிரு முதல். நீ
எனக்கு என்ன ஒரு ஆபத்து இருக்கும்?
உனக்கு ஆபத்து இருக்கு. நீ எடுத்த உடனே தூக்கு மாட்டோணும், இல்லாட்டி மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தோணும், சாகணும்.
சொல்லி கிடக்கு பெண் புத்தி பின் புத்தி.
ஒரு காலம் இல்லை. நான் நினைச்ச காரியம் செய்த ஆள் தான் உங்களோட அப்பா.
அது அழிஞ்சு போனது.
ஆனால் இந்த
அது சரியா சொன்னேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சூரிய இதுன்னு சொல்லி, நாங்கள் ஒரு பையனுக்கு பார்வையாண்டு பார்த்து சரி வரையில் ஒன்று அவனுக்கு பொருந்தி வந்துடுது.
ஆ ஆ
அவன் கல்யாணம் கடிப்பு போயிட்டு கோடீஸ்வரனாக இருக்கிறான். கொடியா
அடிவயிறு நோவு இருக்கு, மருந்து இருக்கு அவளுக்கு.
மருந்து இருக்குதோ?
ஓ வேண்டாம், கோயில வந்து கேளுங்க.
அப்ப இருந்த காலத்துல இவரோட ஒரு நாளும் கதைக்கவே இல்லை
கதைக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு பிடிக்காது. இவரில் வந்து கனவு காண்ற தன்மை இருக்கு.
அன்று சொன்னவர்.
அப்புறம்
உங்களோட அப்பா கனவுல வந்தேன்னு சொன்னீங்களே இல்ல?
ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், பித்தளை நகையில விட பவுன் நகையில விருப்பம் கூட அவளுக்கு.
படிப்புகள் என்ன மாதிரி போகும் அவளுக்கு?
படிப்பு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, குழப்பாம கொள்ளாம நல்ல மாதிரி படிச்சு வர
நீங்கள் அவளை குழ அவளுக்கு குழப்பாம நீங்கள் இருந்தால் சரி.
இந்த பிறந்திருக்கிற வருஷம் எப்படி இப்போ எல்லாருக்கும் இப்போ பிறந்து
யாருக்கு
எல்லாருக்குப்பா.
பிறந்திருக்கிற வருஷம்
யாருக்கு பிறந்திருக்கு?
இந்த வருஷம் பிறந்திருக்கല്ലോ, இப்ப என்னென்ன இப்ப எல்லாருக்கும் மட்டும் என்னென்ன ராசிக்காருக்கு நல்லது, என்னென்ன ராசிக்காருக்கு கூடாது
இப்போ இந்த வருஷம் எப்படி என்ன கேட்குறேன் பொதுவா
மகர ராசிக்கு தரம்,
தரம்.
ரிஷப ராசிக்கும் தரம். ரிஷப ராசிக்கெல்லாம் பிறந்திருக்கு. ஆ
அவ தரத்தை தான் சொல்ற, தரம் இல்லாத மற்ற எல்லாம் குறைவு.
கும்பராசி சொல்றேன் என்ன பிரச்சனைனா, கும்பராசிக்கு அஞ்சு கிரகங்கள் இப்போ உள்ள பூந்துட்டு. யார் கும்பராசி உனக்கு? ஆ
மகனா
தம்பியா மகன தம்பி
தம்பியோ?
தம்பியோ?
தம்பிக்காரன்
தம்பிக்காரன் பிரச்சனையை கையை விடு.
தம்பிக்காரன் பிரச்சனைனா கையோட அண்டை வேண்டாமா?
ஏன்னா கடல்ல விழுந்தா இவர் தம்பியை காப்பாற்றி கொண்டு வந்தா அவர் சொல்லுவார், அண்ணா நீங்க மே நீங்க மேலே இருங்க, இல்லை நீ மேலே என்று சொல்லிடுவார்.
சரி, நான் வாரேனா கடைக்கு போகணும், நேரம் போகணும்.
ஒரு பறவை வடியாக்கள் இவற்றை ராசிகள் ஒரு பறவை மேலே பறந்தோண்டு போகுது. பட் நீங்களும் விசாரிச்சு எல்லாம் உணர்ந்து பாருங்க, ஐயாங்களும் அந்த பறவை பறந்துட்டு தண்ணி குடிக்கணுமெண்டா மேலே இருந்து தண்ணி குடிக்க முடியுமோ?
இல்லை இல்லை,
அப்போ கீழே தான் இறங்கி வரணும்.
அது சரி.
அதுதான் இவர் இவருடைய ராசி. எல்லாரையும் காக்கிற தன்மை இவருக்கு இருக்கு. சகோதரம், தாய், அம்மா எல்லாரையும்
நீங்க சந்தோஷமான வார்த்தையை சொல்லுங்க பாப்போம்.
இங்கே
நீங்க அழுது கொண்டு இன்னும்
ஆ அதனால் படிப்பா இல்லை?
அவள் படிப்பாள்.
அழுக விடுறீங்க. ஆ படிப்பு ஏன் பாத்தியா?
மோனிகா அவள் வந்து என்ன சொல்லுங்க, அப்பா அம்மா கொழி வைக்கிற நீ அந்த ஒன்றும் அவள் கொஞ்சம் பயந்துட்டாள்.
ஆ நல்லா படித்து முன்னுக்கு இருப்பேன்.
அப்பா அம்மாவை கொழு வச்சதுன்னா கிரகபலம் தான் கொழு வச்சது.
இதான் உண்மை.
அம்மா
ஃபுல்லா இல்ல,
ஆ
ஆ சும்மா தானே நீ
அம்மா அம்மா அப்பா சண்டை வந்தேன்னா பிள்ளைதான் சமாளிக்கிறது தெரியுமா வந்து.
ஆ ஐயோ அதான் நான் இப்போ சொன்னேன். இப்போ கொழி வச்சுக்கிறேன்னு சொன்னால் அம்மா ஏன் நம்ம அப்பாவோட சண்டை பிடிக்கிறேன் என்று சொல்கிறாள் அவள் தான்.
அப்பா போங்க அப்பா போங்கன்னு கலைப்பா, இல்லாட்டி என்ன கதைப்பா.
அப்படித்தான். அதான் சிம்ம ராசி பொய் சொல்லாது, களவெடுக்காது. அப்பா எனக்கு ஒரு பத்து ரூபா தாரியப்பா, என்ன என்ன வேணும் உனக்கு சொல்லி நான் பண்ணி தரேன், நானும் பாருனப்பா என்னையும் ஏற்றி கொண்டு போறியே என்று சொல்லி உடனே ஏற்றி கொண்டே சாமான் இதான் வேணும் அதை பண்ணிக்கிட்டு வரும். ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், பித்தளை நகையில விட பவுன் நகையில விருப்பம் கூட அவளுக்கு.
ஓ
பித்தளைய கலட்டி கையில தந்துடுவான் ஓட்டாலே.
பித்தளைண்டா இந்த அப்படி வை, ஆ
ஆக்களுக்கு விட்டாலே வச்சு தந்து விட்டுருவான்.
அதோட போவாள்.
பவுன் நகையண்டா தான் அவளுக்கு விருப்பம் இருக்கு. அவளுக்கு அவள் படிக்கிற வயசுல பதிமூன்று வயசுல அவளுக்கு வீர செயல், ஒரு வீர, அதாவது ஒரு போராளி என்று சொல்லலாம்.
அவள் இப்போ போயிட்டார்.
அப்பா பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கிறான்னு சொல்றீங்களப்பா.
அவள் தேப்பனுடைய விஷயம் முழுத்திலும் செய்கிறாள். தேப்பன் என்ன விஷயம் செய்கிறாளோ அதை அவள் அப்படியே செய்கிறாள்.
தேப்பன் என்ன விஷயம் செய்யறாங்களோ பிள்ளை.
இப்போ உனக்கு இப்போ உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கு தை அமாவாசை, தேப்பன் இல்லை, உனக்கு தேப்பன் இல்லை, நீ போய் அதில் போய் சிவன் கோயிலில் ஒரு அரிச்சனை செய்யலாம்.
அப்படி இல்லைடா சமைச்சு போட்டு
நான் போகல அது இன்றைக்கு.
ச சமைச்சு போட்டு காகத்துக்கு இந்த நீங்கள் சமைக்க
சமைச்சு போட்டு எச்சி பண்டாம கொஞ்சம்
நான் செய்யல இன்றைக்கு.
தேவை
ஆ ஏலாதான்.
ஆ சுவாமி
ஆனபடியாக இந்த இவரை விட்டு கடையில் வேண்டி அது கிறிஸ்டியன் என்ன அதில் காகத்துக்கு வைக்கிறதானே.
இவர் இல்ல, இவர் கிறிஸ்டியன்ஸ் இல்ல, அவருக்கு உங்களுக்கு ஒன்றும் சமைதல்ற
ஆமாம், என்ன
பிள்ளைகளை கொண்டு செய்யலாம்.
அப்படி இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் இப்போ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சரிதான். அந்த ஆத்மா இவரில் வந்து கனவு காண்ற தன்மை இருக்கு.
அண்டு சொன்னவர் உங்களோட அப்பா கனவுல வந்தேன்னு சொன்னீங்களே இல்ல?
அப்புறம்
நான் சொன்ன ஆட்டு தோசம் வருது தான் வருது.
அப்போ எனக்கு என்ன தெரியும்? எனக்கு
இவர் சொன்னவர் உங்களோட அப்பா எங்க எந்த கனவுல வர
அந்த அப்பா கனவுல வாரதுக்கு இந்த ஆத்மாவுக்கு நீங்கள் இன்றைக்கு வேண்டி வைங்கோ. அவர் என்ன விரும்பி சாப்பிட்றாரோ படையோ அதை நீங்கள் கா ஓ கடையில் வாங்கி வைக்கலாம்.
அவ கடையில வாங்கி வைக்கலாம் தானே. வாங்கி வச்சு கூட யார் வைக்கிறா? அவ ஏழாவது
அது அவ வேண்டாம், இவர் வைக்கலாம் தானே. என்ன இவர் கனவுல வந்து கொண்டு இருக்கிறார் இல்லை தனக்கு தாடான் நீ கொடு.
அவர் கொஞ்சம் டல்லா இருக்குது.
ஆ
அப்பா இருந்த காலத்துல இவரோட ஒரு நாள் கதைக்கவே இல்லை.
கதைக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு பிடிக்காது.
கதைக்க கனவுல வந்து
அவர் இவரை கல்யாணம் கட்டினது அவருக்கு பிடிக்காது.
அவ தங்கச்சியும் இருக்கிறா என்ன கட்டிட்டா இல்லை கட்டையில இல்லை.
ரெண்டு பேர் இருக்கணுமோ? இல்ல இல்ல ரெண்டு பேர் இருக்கிறேன் தான்.
அவ ஒன்று வேலை செய்கிறா இல்லை.
ஓ அதான் சொன்னேன் நான், சூரிய செவ்வாய் என்னுடைய பார்த்து பார்த்து கொண்டு இருக்கணும்.
அதுதானோ
சூரிய செவ்வாய்க்கு நீங்கள் ஏன் பார்க்குறீங்க?
ஏ அப்ப என்ன செய்கிறது?
ஒன்றும் தேவையில்லை. சூரிய செவ்வாய்ன்னு சொன்னால் சூரியனுக்கு கொடுங்கோ, நீங்கள் செருப்பு வேண்டி கொடுங்கோ, குடை வாங்கி கொடுங்கோ.
கொடுத்தாலும்
அது கொடுப்பீங்களா? அவன் என்ன நட்சத்திரம்?
அவ கும்பராசி சதய நட்சத்திரம்.
அடித்தாலும் கும்பராசிக்கு அடித்தாலும் அவக்கு பொம்பளை மாப்பிள்ளை கிடையாது. இப்போ ஆ இப்போ மாப்பிள்ளை கிடையாது.
இப்போவோ
இப்ப
அப்போ
காதலிச்சு கைவிட்டிருந்தா கிடைக்கிற தன்மை இருக்கு.
அது நடக்காது.
அப்ப சொல்லுங்க காதலிக்க சொல்லி.
இனிமே
ஓ உன்னை விரும்ப
அப்படி
முப்பத்தி ரெண்டு வயசு.
அதான்
இல்லை, அப்படி
ஐயோ சாரி,
உன்னை விரும்ப சொல்லுவாங்க.
இல்லை. இப்போ அவக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவாக்கு இருக்கு வாழ்க்கை துணை இருக்கு.
ஆயிட்டு போடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாழ்க்கை துணை இருக்குது. இவாட்ட மனசுல ஓ இவா வந்து சதய நட்சத்திரம்.
ஆயிரத்தி கும்பராசிக்காரரும் ம்
இவா இப்போ இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா பிதாமாதா.
நானும் அதுதான் சரியிருந்தேன்.
ஆ ஓ உண்மை கால் வருத்தம் இருக்குது. இந்த காது அவாக்கு தண்ணி பூந்து கேட்காது.
யாருக்கு
அது தங்கச்சியை பாணி
அவாக்கு வேணுமெண்டா அடிச்சு கேள்
இருக்கும்?
தெரியல, அவளை கேட்டா தான் தெரியும்.
கேட்டு பாருங்க.
கால் வருத்தம் இருக்கு, அந்த வரிக்கோஸ் இருக்கு, அது ரெண்டு பேரும்
அது அந்த கால் வருத்தம் இருக்கு,
எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஆ
அடிவயிறு நோவு இருக்கு, மருந்து இருக்கு அவளுக்கு.
மருந்து இருக்குதோ?
ஓ வேண்டாம் கோயில வந்து கேளுங்க.
அப்ப அவக்கு என்ன மாதிரி கல்யாணம் நடக்கிறது?
கல்யாணம் நடக்கும், இப்போ இல்லை.
அப்ப எத்தனை வயசுல
அது அவங்க வயசு கல்யாண வயசு வந்து எல்லாம் விட்டு போட்டு
அது குடும்பத்துக்கு அப்படி இருந்திருந்து எல்லாத்தையும் அப்படி தான்.
அதை கையை விட்டுட்டீங்க நீங்கள்.
அது அப்பாவும் விட இல்லை தெரியுமா, வர்றதுகளை தட்டி தட்டி தான் என்று அவ தானே குடும்பத்தை பார்த்து கொண்டு இருந்தா.
யாரும் பொம்பளை பிள்ளை இல்லைன்னு
அதுதான் அதுதான் பிள்ளை அங்கே
அதுதான் அது அப்பா அப்ப இப்ப நாங்க எங்கட இதுக்கு செய்யல. இப்ப அப்பா இல்ல அப்படி எங்கட இதுல. ஆனா அவ வேற இல்லையே ஒன்று வர்ற டைம்ல கையை விட்டாச்சு.
செய்ய முடியாது, செய்ய முடியாது.
கடைசி தங்கச்சி கட்டிட்டா, ரெண்டு பேரும் இருக்கிறா, அதுக்கு மூத்த ரெண்டு பேர்.
ஏன் நான் உங்களோட தங்கச்சியை எடுத்து என்ன கேட்டேன்னா சொன்னேன்.
சரியா அந்த செவ்வாய் இப்போ நீங்க சொல்றீங்க சூரிய இதுன்னு சொல்லி, நாங்களும் ஒரு பையனுக்கு பார்வையாண்டு பார்த்து சரி வரையில ஒன்று அவனுக்கு பொருந்தி வந்துடுது.
ஆ ஆ
அவன் கல்யாணம் கடிப்பு போயிட்டு கோடீஸ்வரனாக இருக்கிறான். கொடியாம கொடிய
பதி
ம்
கொடியாம தான் அவன் கொடியாம பல பேங்க் ரெண்டும் அவங்கட தான்.
நான் உங்களுக்கு ஏற்கனவே வாக்கு சொல்லிட்டேன்.
அவங்களாம் இது கொடுத்துருக்காங்க கட்டி.
சூரிய செவ்வாயில் இருக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் சரியில்லை தாயே.
ம்
அது வந்து உங்களோட கிரக பலன் உள்ள சாமான். இந்த இவருக்கு சூரிய செவ்வாய் இல்லை, சதய நட்சத்திரம்.
ஆனா என்ன கவலைன்னு சொன்னா அவ தான் இந்த குடும்பத்தை பார்த்து கடைசி தங்கச்சி இது வச்சு.
அதுதான் அதுதான் உங்களோட உங்களோட வம்சம்தான், உங்களோட அப்பா தான் அவ குழப்பினர்.
ஆனா அவ நல்லா இருந்தா சந்தோஷம் தானே. அது உண்மைதான். அந்த கட்டுற வயசுல
அப்புறம்
அவர் தான் குழப்பி குழப்பி
வந்ததுதான் வேற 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 எல்லாத்தையும் குழப்பி கொண்டு ஏன்டா இப்ப தன்னால இயலாம போயிட்டு அவ தான் குடும்பத்தை பார்க்கணும் வந்து அது இப்ப வயசும் வந்துட்டு
அப்படி இருந்தா என்ன செய்யறது? அது நாங்கள் செய்யக்கூடாது.
இனிமே என்ன செய்யறது? போனதே கதைக்கிறாரு.
உங்களோட உங்களோட அப்பா அப்பா அப்பாக்குள்ள இருந்த ஒரு சீவன் உண்டு. உங்களை உங்களோட ம தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு செய்து வச்சிருக்கு,
ம் இருக்கலாம்.
மருந்து போட்டு.
அதைகளும் சின்ன ஆக்கள் தானே, தெரியாது தானே. இவ்வளோ சொல்லிடலாம்.
அவர் வந்து தான் நினைச்ச காரியம் செய்த ஆள் தான் உங்களோட அப்பா.
ம்
அது அழிஞ்சு போனது.
ஆனால் இந்த
அது சரியா சொன்னேன்.
என்ன
ஓ
அது உண்மைதான்.
பிள்ளைகளை வந்து தம்பி நான் சாத்திரம் படிக்கலை, எனக்கு
சும்மா ஒரு தான் சொல்லுவேன்.
நான் சாஸ்திரம் படிக்கல.
உங்களை நம்பர் கேட்க போய் நம்ம எங்களை வீடியோ
ஐயோ எனக்கு எனக்கு தேவையில்லை. நான் நம்பர் வந்தாலும் நான் கேட்க மாட்டேன். நீ கவனமாயிரு முதல். நீ
எனக்கு என்ன ஒரு ஆபத்து இருக்கும் அப்ப
உனக்கு ஆபத்து இருக்கு. நீ எடுத்த உடனே தூக்கு மாட்டோணும், இல்லாட்டி மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தோணும், சாகணும். அது சின்ன ஒரு பிரச்சனைக்கு உந்த புருஷனை திருத்த தெரியாமல் நீ சாகிறண்டா புரியனது. இந்த ரெண்டு பிள்ளை இருக்கு, கக்கண்டு மாதிரி ரெண்டு பிள்ளை வச்சு.
நான் இப்ப முடிவு எடுத்துட்டேன், அப்படி எல்லாம் செய்ய வேணாம். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது.
அது இப்போ
அந்த அவன் கதையை கிழங்கு.
ஆ
அதுக்கு தான் சொல்லி கிடக்கு பெண் புத்தி பின் புத்தி என்று.
ஆ
ஒரு காலமும் இல்லை, ஒரு காலமும் இல்லை.
வயசாகினாலும் நல்ல புத்தி வரும்.
இல்லை, என்ன பிரச்சனைண்டா, தூங்குறதுக்கு முடிவெடுக்கிறது சரி,
என்ன சொல்லுங்க? பெண் புத்தி பின் புத்தி என்ன என்னது சொல்றீங்க?
இப்படி மூணு நாலு தரம் முடிவெடுத்தார் கடைசியில தூங்குறது விளங்க இல்லை.
ஆ என்ன யோசிக்கணும்?
அப்படி ரெண்டு மூணு தரம் முடிவெடுக்க
கேள், யோசிக்க தெரியாதா? என்ன யோசிக்கணும்?
டக்குன்னு முடிவெடுக்கிறது,
ஆ அது கூடாது.
என்ன முடியும்
ஓ புறா யோசிக்கிறது, யோசிச்சு அவைகளால் ஒன்றும் நடக்க போறது.
செய்து கொண்டு யோசிக்கிறது.
தம்பி? டக்குன்னு முடிவு எடுக்கிற தன்மை இல்லை. ஒரு இன்றைக்கு கறி காய்ச்சதா பொன் பித்து பின் புத்தி என்றா இவருக்கு இன்ன டைமில் இவ்வளவு தான் தூள் பிடிக்கும்னு சொல்லி அவளுக்கு தெரிஞ்சா அவள் தூள் போடுறாள். அது இல்லை, அவளோட உள்ள கிரக பலன் மாறி அமைஞ்சு சொன்னால் அவள் தூக்கு பாட்டு தாடுற தன்மை இருக்கு.
அதான் சில அந்த
இப்ப இருக்கும்.
அப்ப இப்ப
இப்ப
உனக்கு கிரக பலன் உனக்கு நான் ஏற்கனவே சொல்லிப்பட்டிருந்தானே உனக்கு. இப்போ உனக்கு ஜென்ம சனியில் உனக்கு இப்போ நல்லா இருக்கு. நீ எத்தனை பேருக்கு காசை கொடுத்து வாங்க இல்லாமல் இப்போ திரிகிற நீ.
சரி, இன்றைக்கு சட்டை தான். ஐயோ யாருக்கடையும் இன்றைக்கு குடும்ப பிச குடும்ப பிச வேற போகுது.
காசு ஒருத்தர்.
அப்படி இல்லை, அவன் அவன் வாழ்க்கையில காசு கொடுத்தே ஆகணும். பேர் புகழ் இவரை
இல்லை அப்படி இல்லை, இறங்கி வந்து கேட்டா என்ன செய்யற?
அதைத்தான் நான் சொல்கிறேன். அதை அதான் நான் சொன்னேன்.
இதுக்குத்தானே
மோட்டார் சைக்கிள் வேண்டக்கூடாது, சங்கிலி யார்கிட்ட இரவல் சங்கிலி வேண்டக்கூடாது, யாருக்கும் இரவல் சங்கிலி கொடுக்கவும் கூடாது. நீ
அது சரியே நேரம் அப்படி கேட்டாலும் அப்படின்னு கொடுக்குறாரு.
கொடுக்காத, உந்த சகோதரம் வேண்டாலும் கொடுக்காத.
அப்ப இப்பவும் உயிர் ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்களா?
இப்ப
இப்போ உனக்கு உயர் பாது இல்லை, அது ஜென்ம சனியில் உன்னை விட்டு விலத்தில்லை
இல்லையா? தாண்டிட்டேன் அத. அப்ப சந்தோஷம். ஆனா இப்ப அந்த எண்ணமும் பாரது இல்ல.
உனக்கு.
மேல சண்டை பிடிச்சாலும் பாரது இல்லைங்க.
ஆனா அப்படி என்ன இன்றைக்கு போட்டு அடி கொட்டினார். ஏன்னா அவன் செய்ய மாட்டார.
இல்ல
சொல்லு
இப்ப அந்த எண்ணம் பாரது இல்ல.
ஆ அப்ப அப்ப போட்டு போவான்.
என்ன வராதப்பா.
பாரது இல்ல. இவர் கத்தியில கத்தி போட்டு போட்டு போட்டு
அப்படி இல்லை.
எல்லாத்தையும் குறிச்சுக்கோ.
ஆ
இன்னொரு புலகாரனாய் கொண்டிருக்கு இதுல தூக்கு போடுறதுக்கும் கோல கோட்டத்துக்கும்.
இல்ல, இவருக்கு கோபம் வர்ற குறை கூட, அதனால வார்த்தையில கொஞ்சம் விடுவார்.
அவருக்கு ஏன் கோபம் வரும்னா அவருக்கு கேது ராகு நிற்குது,
கோபம் வந்தா சும்மா கோபம் வருது.
அவருக்கு வந்து கோபம் வரும்.
பிள்ளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அன்பு ஒன்று கடமை, வேற
ஆ
அது ஒரு கிழமை வச்சல நீடிப்பின் அந்த கோபத்தை.
ஒன்றுக்கும் கடமை இல்லை. அது உண்மை எல்லாருக்கும் சொல்லுவேன்.
இப்போ நான் இப்போ சொல்ல இல்லையே உங்களுக்கு அன்புக்கு அன்பு அன்புக்கு அடிமை இல்லையேன்னு.
இல்லை சொல்றேன் நான்.
அன்பு இருந்தால் எவரும் உன்னோட ஒட்டுவினம்.
அதுல இன்னொரு பிரச்சனைனா நல்லவனுக்கு கோபம் வந்தா ஒரு பிரச்சனை தான். அது அடக்கி.
நான் என்ன கோபம் அவ்வளோ பொறுமையா இருப்பேன்.
ஆ அதானங்க
கோபம் வந்தால் நான்
இங்க
நல்ல ஆக்களுக்கு.
சுனாமி தான்.
இப்ப நீ வேற உதாரணத்துக்கு வைங்க, நீ வேற சண்டை பிடிச்சிட்டாருண்டு.
ம்
அப்ப நான் சரி போனை இதெல்லாம் பிளாக் பண்ணி போட்டு இருந்தா வெளியில டக்குன்னு வேற எங்கேயாவது சோ அதுக்குள்ள வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி என்ன கோவத்தை தான் கூட்டி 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 தான் தான் டென்ஷன் ஆகுவேன்.
அதான்
அப்படி இல்லைங்கோ. ஆசா பாசம் என்று சொல்கிற சாமான அது கோபம் படுற தன்மை இருக்குத்தான். ஆசா பாசம் என்று சொல்கிறது நீங்களும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் ரெண்டு பேரும் ஒரு கதிரையிலிருந்து அவர் அவற்ற அவற்ற மடியில் உங்களோட கால் இன்றைய வரையும் படையலை. ஏன்னு சொன்னால் வசீகரம் உங்களுக்கு பொருந்தோணும்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் இதுதான் வேணும். நீங்கள் பொஞ்சாதி அவர் கிடந்தா செம்மல் நான் நான் டே உனக்கு நான் உழைச்சி கொண்டு தான் இருந்தேன் பிரேனடி சாப்பாடை போடி என்று சொல்கிற தன்மைனா அது வசீகரம் இல்லை. அன்பு பாசத்தில் மனுஷியை பானை இதனை இந்த சாப்பிடு என்னங்கோ சாப்பிடுங்கோ அது ஒரு இவற்றை காய்ச்சட்டை நீ தோச்சி போட மாட்டேன்.
சரி, நான் தான் துவைக்கிறேன்.
அப்படி இல்லை
இப்போ வாஷிங் மிஷின் வந்து வைக்குது.
பாத்திய சொல்லிட்டா வாயால் வா ஒரு காய்ச்சட்டையும் போ நீங்கள் துவைக்கிறா அப்படி அவள் துவைக்கல என்ன சொல்லி துவைப்பாள்? ரசமன் என்ன எனக்கு ஒற்றியே அடி என்ன மனுஷன் எந்த சண்டை
என்ன இது கேட என்ன ஒருத்தன் வந்து கேட்டார்,
ம்
ஐயா எந்த மனசி
எங்களை சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் ரெண்டாலும் போயிட்டு ஒரு
ஆ
எந்த மனசி கேளு,
அவையும்
நீ கடைசியாக துவைக்க மாட்டேன்.
எங்களுக்கு அந்த சேட்டையெல்லாம் நடக்காது.
பாரு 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 ஐயா இருக்கா சொல்றேன்.
எந்த மனசி வந்து எந்த உடுப்பொண்ணும் துவச்சு போடுறேன் இல்லை, அதாலதான் நானா என்ன மருதியோட கதைக்கிறேன்ட்டு நான் சொன்னேன். பேயா நீ என்ன மருதியோட கதைக்கிறபடியா தானே அவள் இந்த உடுப்பை தோயாளாம்.
அதுதான் கோவத்துல வச்சாலும்
நீ கதைச்சு கதைக்காம கூட அவளை உனக்கு துவச்சு தரும். விளங்க இல்லையே?
உண்மைதானே பின்ன
என்ன உடுப்ப நீ என்ன மருதியோட கதைக்க அவளை உனக்கு உடுப்பு துவச்சு தர
என்ன செய்ய மாமி என்ன சொல்லுவாங்க?
சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
அதான் ஒண்ணு முழங்கையில பாப்பா.
தம்பி தம்பி எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், மிருகத்துக்கிட கடிக்கும் மிருகத்தோட நாங்க கதைக்கு பழகலாம்.
இல்ல யார் உதாரணம்
ஆனால் உங்களை மாதிரி இந்த கிள்ளு கிண்டி கிண்டிட்டு போடுறீங்க இருக்கிற மனிதனோட எவருமே கதைக்க கூடாது. நானும் தான், நானும் மனுஷன் தான், கதைக்க கூடாது.
அள்ளு வேற இருந்தாலும் கிள்ளு வேறோட இருக்க கூடாதுன்றீங்களா?
எல்லாரோட இருக்கு அது ஆக பிரச்சனை.
அது அள்ளு வேற இருந்தாலும் கிள்ளு வேறோட இருக்கக்கூடாதுன்னா அது வேற எங்கோ, அது வேறைக்கு வருது.
அதுதான்
ஓ அதுக்கு நீங்கள் இதுக்கு தலை போடாதீங்கோ. அதுக்கு அள்ளு வேறு கிள்ளு வேறு வேண்டாம். ஓ ஆ இதுதான்
இருந்து குழி பறிக்கிறாங்க.
இப்ப மா மானோட சேர்ந்து தோல்ல கைய போடுறான் ஒருத்தன்.
பிரச்சனை.
மச்சான் காசு இல்ல ஒரு ஆயிரம் தாண்டா மான் கொடுக்குது பேருந்து மானுக்கே திருப்பி அவங்க மானுக்கே திருப்பி பிரச்சனையை கொடுக்குறான்டா என்ன யாரும் நம்புறது?
சரி, நான் பாரு டைம் ஆகுது. அம்மா இன்றைக்கு சாப்பாடு போதும்.
அதான்
அதான் நாங்கள்.
அதான்
ஆனா சரியா முக்கியம் முக்கியம் திருந்திட்டா
முக்கியம் திருந்துட்டியா? மிஞ்சா முக்கியம் திருந்துட்டீரா? சந்தோஷம்.
கோபம் பாத்தியா தகன் சொல்லிட்டா பாத்தி தான் தான் பிள்ளைகாரியன். அப்படி இல்லை, முக்கியமா திருந்திட்டா அவ. இல்லாட்டி அவர் கோபத்துல கூடுனார்.
ஓ
கோப பொறுமை ஆக்களுக்கு வந்து பெண் பொறுமைன்றது முக்கியம்.
பொறுமையே இல்லை. இங்க சொல்றீங்க பெண் புத்தி பின் புத்தி என்று. அவ என்ன நினைப்பா சொல்லுங்க பாப்பா. இவன் இந்த வேலை செய்ய செய்யல என்ன வந்து காய்க்க வந்துட்டான். ஏனப்பா உங்களுக்கு அந்த கதை? அதுக்கு தான் நான் சொன்னேன் அது வேண்டாம் ஐயா, அது தேவையில்லை. பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்லி சொன்னா ஆரப்பா உங்களுக்கு? அது உங்களுக்கு ஒரு தேத்தனி போடுற ஒரு தெய்வம். உங்களுக்கு வேலை செய்த கடமைக்காக தேத்தனி தரையில.
நான் தாயா தான் நினைக்கிறேன்.
ஆ, இதுதான் முக்கிய காரணம்.
ஆனால் என்ன செய்யறது?
அது
ஓ என்ன
பெண்ணை மதிக்கிறதுக்கு எங்களை மாதிரியே நாட்கள் இல்லை.
உண்மை
ஆ, நீங்கள் பெண்ணை மதிக்கிற நீங்களும் ஆ அப்படி நல்ல மனுஷன் பெண்ணை மதிக்கிறேன்.
உண்மையிலேயே
பதினேழு வயசுல ஒரு லவ் பிரச்சனைக்கால் விட்டுட்டு
பார்த்து இந்த வீடியோ பார்த்தா கூட வீட்டை சண்டை வர போகுது.
ஆ
அதான் கட்டியிருக்கிறேன்.
அப்படின்னா சரி,
கேட்க பல பிரச்சனை வந்தது, தோலை கொடுத்து தூக்கி கொடுத்துட்டேன் நாங்கள்.
அவருக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் வந்து நான் நான் சொன்ன பொய்யன்னா பொய்யன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி.
உண்மை
அது சரியா
காதலே கண் இல்லை உண்மை
அது காதல் பூக்குற பூ வந்து சொல்லிட்டு பூக்காது. நான் இந்த பூக்குறேன்னு சொல்லி பூக்காது. இப்போ உங்களுக்கு இருக்கு. இப்போ இப்போ இதால போகிற பொம்பளை வந்து இப்போ இங்கே நிற்கிற பொம்பளை நான் உங்களோட கதைக்கணும்னு சொன்னா இருந்து கதைக்கிற தன்மை இருக்கு. இல்லை நான் சொன்ன பிள்ளைன்னா பிள்ளைன்னு சொல்லுங்க. நீங்கள் காதலுக்கு கண் இல்லை பின்ன.
அது சரியே, இது வாழ்க்கைன்ற தத்துவம் தானே ஒவ்வொன்றும்.
ஆனால் அவற்றை ராசியின் பலனும்படி அவர் நினைச்சால் அவருக்கு இப்ப தேடி தேடி கொண்டு இருக்காக்கள்.
யாருக்கு தேடி தேடி கொண்டிருக்கின்ட்டு விளங்கில்லை.
அவருக்கு தேடி தேடி இருக்குது அவருக்கு குடும்ப பிரச்சனைகள்
குடும்ப பிரச்சனை எல்லாம்
தேடி தேடி வந்து கொண்டு இருக்கு அவருக்கு. அவர் வந்து இப்ப அவருக்கு சரியான முறையில அவர் தம்பி இருக்க வாலியை தட்டி போட்டுக்க கூட டகன்
நாங்கள் மிஞ்சி போய் காணுமே என்ன? ரைட்.
கோடு குடும்ப பிரச்சனை தேடி தேடி கொண்டிருக்கா உனக்கு என்ன மாதிரி
உங்க குடும்ப பிரச்சனை சொன்னா இப்ப இந்த குடும்பத்தை விட்டு அந்த குடும்பத்தை கட்டட்டும், அந்த குடும்பத்தை விட்டு இந்த குடும்பத்தை கட்டட்டும் அவருக்கு இருக்கு.
அப்படியோடா? இந்த குடும்பத்தை விட்டு அந்த குடும்பத்தை கட்டட்டோ, அந்த குடும்பத்தை விட்டு இந்த குடும்பத்தை கட்டட்டோன்ற இது இருக்கா உனக்கு?
ஹலோ. ஓ ஓ ஓ ஓ
அதாவது வந்து
எல்லாம் கேட்பாங்க. ஏன் உங்களை உங்களை கேட்க இல்லையோ? உங்களை வந்து என்னடா உந்த பஞ்சாயத்தை கல்யாணம் முடிச்சிருக்கிறேன், அவனை கொண்டு போய் செய்யலைன்னு. அப்ப நீ என்ன சொல்லியிருக்கிற சொல்லுங்க.
இப்போ சொல்லி விட்டேன் ரெண்டு பேருக்கு.
ஆ, தரமா இருக்கிற இந்த மனுஷியை விட எனக்கு வேற ஒரு உடன் தேவையில்லைன்னு அப்படியானால் தண்ணி
டிக்கெட்டு நான் தனியாக நாள சொல்கிறேன்னா ஆயிரம்
அப்படித்தான் சொல்றோம் உண்மையிலே.
அப்படிதான் சொல்லு சொல்ற.
தனியாக சொல்கிறேன்டா. ஓ இப்போ ரெண்டு பேரையும் சொல்லி விட்டேன் ரெண்டாயிரம் ரூபாய்.
நட்சத்திரம் உனக்கு? ஆ,
இது நம்ம
மிதுன ராசி, மிதுன ராசியை பையன் நட்சத்திரம்.
ஓ ரெண்டு பேரையும் சொல்லி அனுப்ப, ஒன்று செம்பியம் பற்றி ஒன்று யாழ்ப்பாணம்.
மிதுனத்துக்கு உத்திரமா? மிதுனத்துக்கு உத்திரம் வராது. திருவாதிரைண்டா அப்பா நீ காலில் விழுந்து கும்பிடணும்.
சீ இந்த பொடியெல்லாம் ஒரு ஒரு மனுஷியும் ஒரு பொடியன்.
ஏன்னா அவள் நடேசருடைய நட்சத்திரம். இப்ப திருவம்பா வந்ததே அவளுடைய ராசிக்குள்ளான் திருவாதிரை நட்சத்திரம்.
அவனோட பிள்ளைகளை விட மனசுக்கு சரியான பாசங்க.
கிடக்கடா கறிய
பாசம் என்றில்ல, அவர் அப்படித்தான் செய்யணும். அதான் அந்த பாட்டில் கால்குழல் வளலா கால்குழல் வளலாட கை பைங்கோன் கடலாட கோதை விழியாட. இந்த கோதை ரெண்டு குளிக்கிற இந்தியாவில் குளிக்கிற பெண்கள் கால்குழல் வண்டாட காதுக்குள்ளேருந்து வண்டு போகுமா, அவள் குளிச்சுட்டு ஒழும்பி வர.
நேற்றைய தினம் வந்து போட்ட வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வந்து இந்த காணொலியை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இந்த ஐயா வந்து சொல்கிற ஒவ்வொன்றையுமே வந்து கேட்டிருப்பீங்க. இந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கோயில் அடியில் வந்து இருக்கிறவர். அதாவது வந்து ஒரு கோயிலில் வந்து ஒரு ஐயராக்களோட தான் வந்து இந்த சாத்திரம் சம்பிரதாயங்கள் அது எனக்கு தெரியாது. உண்மைக்குமே எனக்கு அதில் பற்றி தெரியாது, நான் போனதும் இல்லை. அப்போ ரெண்டு அண்டு அண்டு எங்களுடைய இடத்துக்கு வந்திருந்தவர் வந்து தான் சொன்னார், இந்த கேட்டு வந்து அப்படி அமையணும் இப்படி அமையணும், கேட்ட மாத்திரை கட்டம் பெறும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய வாக்குவாதமான வசனங்கள் வந்து சொல்லி கொண்டிருந்தார். வாக்குவாதம் பண்ணுற இல்லை, அந்த ஓகே எல்லாமே நல்லது மாதிரியும் சொன்னார். ஓகே பிரச்சனை இல்லை ரெண்டாவது மாதிரி அதில் குடும்ப வாழ்க்கைன்ற விஷயங்களையும் நிறைய அனுபவ ரீதியிலையும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி ராசி பலன் என்றதை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ராசி பலன்டா எனக்கு அது என்னென்று தெரியாது. நான் உண்மைக்குமே போய் ராசி பலன் என்றதை நான் பார்த்ததே இல்லை. அதுவரை குறிச்சும் கதைச்சிருந்தார். இதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்குறீங்க. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, அதில் ஐயா வந்து நல்ல உண்மையை சொல்கிறார் அப்படின்றது மாதிரி. இப்போ சர்மி வந்து இதுவரை சொல்கிறத ஒவ்வொன்றையுமே வந்து நம்புறது அப்படி அப்படி இருக்குது. சர்மிட்ட வந்து இந்த குணங்கள் பார்த்தா உடனே நான் நம்புறது, அதுக்கு இப்படி செய்யண்டா, காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும்னு சொன்னால் காகத்துக்கு பாவம், அதுக்கு யார் சாப்பாடு வைக்கிறது, வைக்க வைக்கத்தான் வேணும். ஆனால் இதுவே அங்கே சொல்லி அதை நான் செய்கிறது இல்லை. அந்த வகையில் இப்படி ஒன்றையும் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அவர் சொல்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே காணக்கூடிய மாதிரி கிடந்துச்சுது. ஏதோ சந்தோஷமாக நின்று அதில் இருந்து கதைச்சு கொண்டிருக்க எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சுது. வேலையும் ஓரளவுக்கு முடிச்சிட்டுது முடிஞ்சுது. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கராச்சிக்கு போயிட்டு வந்து அடுத்த நாளாக இந்த வீடியோ வந்து செய்கிறேன். கராச்சி அழைப்பு தான் வந்துதான் வந்த கையோடைய வந்து பூங்காண்டுகளுக்கு தண்ணி விட வேணும். அதனடியால் பூங்காண்டுகளுக்கு தண்ணி விட்டு கொண்டு நிற்கிறேன். இதுதான் வாழ்க்கை. ஏன்னா உண்மைக்குமே கடையில் நிற்க கூட நான் யோசிப்பேன் என்னண்டு போயிட்டு இந்த பூ பச்சை பூங்கொண்டையும் வந்து ஒரு நிலைமைக்கு ஆக்க வேணும் என்றது மாதிரி. ஆனால் நான் எப்படியெல்லாம் நினைக்கிறேனோ அப்படி எல்லாமே உண்மையிலே நடக்குது தெரியுமோ. நாங்கள் எதிர்பார்த்தது வந்து பாருங்க இப்படி தஞ்சு இந்த பூங்கொண்டு வந்து எல்லாம் அப்படி வளர வேணும் என்றது மாதிரி வாங்கி கொண்டு வந்ததெல்லாம் நல்ல ஒரு நல்ல சந்தோஷமா இருக்குது பார்க்க. ம் நல்ல செழிப்பாக தண்ணி விட வேணும் ஒவ்வொன்றையுமே வந்து சொல்கிறது.
இப்போ வெயில் கொஞ்சம் கூட இல்லை.
இப்போ வரைக்கும் நான் கம்சி இப்போ தான் ஏற்றிட்டு வந்தேன் டியூஷனால். என்ன கம்சியா அப்போ ஏற்றி கொண்டு வந்தது.
ம்.
அப்போ கம்சி தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறா. சாமி வந்து மோனிகா ஏற்ற போயிட்டுது.
மோனிகா இதை விட.
இவங்க இவங்கண்ட இதுலேயும் வந்து டியூஷன் இந்தா மோனிகாவும் டியூஷனால் வாரா. என்ன கருவேப்பிள்ளைகளோட வர விளங்கல
அம்மா ஆஞ்ச பண்றாங்க. அம்மா ஆஞ்சவா?
அம்மா அஞ்சாவோ என்ன செய்யப்படா?
சரியா சரியா.
ம்
இது
செத்தல். ஓகே, அவள் வந்து ஃபுல்லாக சமையல் லைன் தானே. பின்னுக்கு பிஸ்கோவும் பாரானே. ஓகே, எங்களோட பிஸ்கோ பாருங்க, பிஸ்கோ. ஓகே, என்ன போகாம கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிட்டு ஓகே, அப்போ நான் மோட்டரை போட்டுட்டு வாரேன். அப்போ நான் மோட்டரை போட்டு வந்துட்டேன் பாருங்க, தண்ணி இப்போ திரும்ப முடக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது வந்து ஃபுல்லாக எல்லா இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கல் கும்பி, இதில் கல் கும்பி அப்படி கிடக்குது. முன் வாசல் அடி உண்மைக்குமே நீட்டாக இருக்க வேணும். அப்போ கடையில் வேலை செய்வேன், வேலை செஞ்சுட்டு அவசரம் இல்லை, ஒரு டைம் போகுதுன்னு பார்த்தா ஒரு அஞ்சு மணி என்றால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பூட்டிட்டு வந்துடுவேன். பூட்டிட்டு வந்து இந்த வாசல் அடியில் வந்து ஃபுல்லாக இருக்கும் துப்புரவாக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வந்து வீட்டிலேயும் வேலை கடையிலையும் வேலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றையும் வந்து யார் செய்கிறது, நான் தானே கண்டிப்பான முறையில் செய்ய வேணும். அதே மாதிரி பூங்கொண்டலுக்கும் தண்ணியெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஊற்ற வேணும், அதையும் பெரிய அளவில் வளர்க்க வேணுமென்றது நினைக்கிறது. இதில் நடக்கிற கல்வி எல்லாத்தையும் இப்போ பொறுக்கி ஒண்டா போட்டுட்டு அதே மாதிரி அங்காலையும் பாருங்க, அங்காலையும் எல்லாம் சரியான இதாக கிடக்குது. அப்போ இதையும் எல்லாம் ஒண்டா பொறுக்கி எல்லாத்தையும் ஒண்டா பொறுக்கி ஒரு இடத்த போட வேணும். அது மட்டும் இல்லை, அப்படி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அப்படி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இதில் வந்து ஒரு வாகனங்களோ ஒன்று வர்றேன்னு சொன்னால் கூட நான் வந்து மதில் கட்டேக்கு, அதாவது வந்து இந்த மதில் வந்து நான் கட்டும் பொழுது அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்லை வந்து இவ்வளவு தூரம் கிடைக்கல. எல்லை வந்து இந்த எல்லை வந்து இங்கே தான் இருந்தது. இந்த அதாவது வந்து இந்த எல்லை வந்து எல்லை வந்து இந்த இதுதான் இந்த கட்டை, இது சாரி இது இல்லை வெளியில நின்றது, இதில் தான் நின்றது. நான் வந்து எத்தனை அடி உள்ளே எடுத்துக்கிறேன், மூன்று மூன்று நாலு அடிக்கு மேலே உள்ளே எடுத்துருக்கேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாகனத்தை கொண்டு வந்தாலும் நாங்கள் ரோட்டுக்கும் அதில் இடைஞ்சல் இல்லாமல் வாரவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே நான் நல்லா சைட் பண்ணி நான் என்றைக்குமே ஒரு பிரச்சனைகளை யாராலையுமே உருவாயிடக்கூடாதுன்றதுக்காகவே அவ்வளோ தூரம் ஃபுல்லாக உள்ளே எடுத்து கட்டியிருக்கிறேன். அதேமாதிரி இந்த ரோட்லேருந்து அந்த சளிகள் எல்லாம் பறிச்சது இதெல்லாம் உண்டு பண்ண உண்டாக்கி போட வேணும். அது மட்டும் அதிலெல்லாம் ஃபுல்லாக குப்பையாக இருந்ததுன்னு ஃபுல்லாக குப்பையாக இருந்தது, அதுவும் எல்லாம் ஃபுல்லாக துப்புரவாக்கிட்டேன். சரி, அப்போ இன்றைக்கு வந்து இப்போ சாதாரணமாக ஒரு ஏழு மணி மட்டும் என்றாலும் நான் நின்று வேலை செய்வேன். நான் என்ன சொல்கிறது, நுழம்பு வந்துடும், முழம்பு நுழம்பு குத்துற மாதிரி வந்துடும். அப்போ அதையும் காலாயம் கையை அடித்து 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 தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை நிமிஷம் வந்துட்டு? ஓ மோட்டர்
ரெண்டு ரெண்டு.
ஆ சரியா, நீங்கள் நாளைக்கு நாளைக்கு கொண்டாங்கண்ணா செஞ்சார். இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வாங்க கொண்டு வாங்க, வேலை கிடக்கு தான் கடையெல்லாம் செஞ்சுதார்.
சரி ஐயா அடிச்சாரோ நீங்கள்? சரி அப்போ நீங்கள் கொண்டு வாங்க, நான் செஞ்சாருண்ணே. ஓகே. ஞாயிறு திறக்க மாட்டேன். ஞாயிறு ஓய்வு நாள். ஞாயிறு ஓய்வு ஓய்வு நாள். ம சரி சரி ஓகே. ஓம் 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 கொண்டு வாங்க. ஓகே. அது வந்து கடையில் இந்த இன்ஜின் கொண்டு வரேன்னு சொல்லி கால் பண்ணாங்க. நேற்று இல்லை ஆன்சர் அடுக்க எடுத்து தான் ஆன்சர் பண்ண இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அப்போ கொண்டு வர சொல்லியிருந்தேன். கொண்டு வரட்டும், அதையும் செய்து கொடுப்போம். பூங்கொண்டலுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனங்கள் விடுறேன்டா கூடி அதே மாதிரி துப்புரவாக்கணும். இல்லை புல்லுவெல்லாம் முளைச்சி அப்படி இப்படி கிடக்குது. அப்போ நாங்கள் வச்சிருக்கிற கண்டு வேலையும் பார்த்தீங்களா? மற்றது ஒரு வடிவ தூண் கட்டினா தூணுக்கெல்லாம் வடிவ அள்ளி கொங்கிரீட்டுக்கு வடிவ ஃபுல்லாக தண்ணி ஊற்ற போகணும். ஊற்றலை என்று சொன்னால் அந்த பலம் இல்லாமல் போயிடும். அப்போ அதுக்கும் வந்து எல்லாம் கொங்கிரீட் பண்ணி போட்டு விடிய காலமே ஒழும்பி கதிரியை போட்டுட்டு இதுக்கு மேலே நின்று ஃபுல்லாக வாளியை வச்சு வச்சு ஒரு நாளும் ஊற்றுறதான். ஏன்னு சொன்னால் எல்லாம் பலமாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையுமே வந்து கஷ்டப்பட்டால் தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து நாங்கள் எங்கள் பலனை அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் படிப்படி, அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, படிப்படி படி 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 கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் எதையுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, அப்போ நான் வந்து இதோட வீடியோ முடிக்க போகிறேன். இங்கே மோனிகா வந்து வாங்கி வச்சேன் பூங்கொண்டை இன்னும் வடிவாக இருக்குங்க. என்னங்க ஒரு நாளும் பூக்குது, மோனிகா மாதிரி பூக்குது.
ம்.
மோனிகா தண்டை கையால் வச்சதும் எல்லாமே நல்லா வடிவாக வந்துட்டு இருக்குது. சரி, இவளுக்கும் தண்ணி வந்து பலமாக விடணும். விட்டால் தான் நல்ல. ஏன்னா இந்த மண்ணெல்லாம் நான் கட்டினது. அப்போ இதுக்கு தண்ணி வடிவாக விடுவோமா இருந்தால் எல்லாமே வந்து நல்ல பலமாக இருக்கும். ஏன்னா அப்போ இதுக்கு நாங்கள் பூங்கண்டு கூட இதுக்கு முருகா தண்ணி காட்ட வேணும். காட்டினது இந்த கொங்குரீட் எல்லாம் கொஞ்சம் பலமாக இருக்கும். சரி சரி, அப்போ நான் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.